ி கட்ட நம் டி கட்டி நம்ம அக்கிளாடு நானும் நோட் கல்சா நினைவு கரீக்கன் அசுட்டி நோட் இல்ல ஊட்டா தந்து அப்படின்னு ஏன் டிஸ்பார்ஜ் நான் அது நாளேக்க ஏன் தூக்கா இது <átstars>

பாப்பா ஆமா இல்ல உனக்கு பாப்பா என்னது ஏனா நம்மளே பாஜுக்கு கைல பார்วะ எல்லா दिवसा ஒரு દિવસ இல்லன்றோ வர கொ மூணு தேதி நம்மளே எல்லாம் தгон ಹೋಗ್ತಿದ್ರು ನೋಡು பாப்பா आराम இல்ல மத்த manusia ನೋಡ್ದಿಲ್ಲ ஹேங்க ஆகிட்டானாம் ಅಲ್ಲಿ દવાக்கني ಹೋಗ್ ஏன் ಮಾಡಿದ್ಲೇ உஷக்க ಹೇಳಿ கேம் ಮಾಡಿದ್ 哎யோ எಷ್ಟು ದುக்குச் அழிக்கட்டான் அಂದ್ರ சோபக்காகो அஷ்டராத்தாலಿದ್ರು அஷ்டராத்தி ஆகிட்டது அண்ணா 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 நான் கோጦ அது என்ன manusia சத்தோಬಿட்டர்தல ஹங் மாட்டர்தல ஹங் மாட்டலிகட்டால அஷ்டαλλிகட்டால அஷ்டதுக்குசி குக்குசி அαλλிகட்டால நீ ಯಾಕೆ சென்னே ஹங்கαλλிகட்ட ய நோடி அதுக்கு நம்ம நோடி இல்ல எஸ் ஏன் ரத்தன இல்ல ரொம்ப தகவலாக நீரோ துபா கனசது நன்கு டாக்டர் எஸ் மக்கி மணி ஓரிப்பா தரகி அந்த நமக்கு

ಶೋಭಕ್ಕ ಮನಿಗ್ ಬಂದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ನೋಡ್ರಿ ಏನ್ ಹೇಳ್ಬೇಕು ಅದಿನ ಯಾರಾದ್ರೂ ನೋಡ್ಲಿಕ್ಕೆ ಹೋದ್ರೆ ಹೌದಾ ಪಾಪ ಶೋಭಾ ನೋಡಕಿನ ನೋಡ್ಕೀನು ಒಟ್ಟ ಅಕ್ಕಿ ಅಂತೂ ಆರಾಮಿದ ಶೋಭತಾ ಅಂದ್ರೆ ನಮ್ಮನೆ ಎಲ್ಲಾ ಆರಾಮ್ ಇರ್ತಾರಲ್ಲ ಹೋಗ್ಬರ್ತಾ ಯಾರು ಏನೋ ಆತಂದ್ರೆ ಬರುವುದೇ ಇಲ್ಲಕ್ಕೆ அந்த மக்கள் அது எக்ஸாம் அது எல்லாம் ஆரம்பித்தேன் கட்லேந்து நம்ம தவிர்க்க நம் எணி கடற்க நம்ம அப்பா இறோ தன்கிறேன் நோடுவா அவ அப்ப இல்ல அந்த ஆகோதிரி சொலோ அன்சோதில்லா நம்ம அங்கே அக்கீக முக்கி கொடுத்து அதுக்கு நம்ம நானே ஹபக்கல ரேக்கி கட்டி நோடுவாங்க நம்ம இன்னொன்சத்தி ಮುಂದಿನ ವರ್ಷ ರಕ್ಷಾ ಬಂದನಿಗೆ ನಿಮ್ಮಾಗ ಬೇಕಿರೋ ಮನಿ ಕರಿ ಇಲ್ಲಂತೂ ಬರೋದ ಬೇಡ ಅಂತ ಹೇಳ್ತಾ ನೋವ್ ಬಂದ್ಬಿಟ್ಟ ನಮ್ಮ ಮನೆಯವರಿಗೆ ಇನ್ನು ಮನೆ ಏನ್ ಸಿಗೋದಿಲ್ಲ ನನಗೆ ಹೋಗ್ಲಿ ಏನು ರಕ್ಷಾ ಬಂದಾನೆ ಒಬ್ಬನ ಅಣ್ಣಿದವ ನನಗೂ ಅದಕ್ಕೆ ಹೋಗಿದ್ದೇವ ಈ ವರ್ಷದ್ದು ಏನು ಎರಡು ಮೂರು ವರ್ಷ ಹೋಗಿದ್ದೇ ಇಲ್ಲ ನಾನು ಈ ವರ್ಷ ಹೋಗಿನಿ ಯಾಕಂದ್ರೆ ನಮ್ಮ ಹೂವ ತೆರ್ಕೊಂಡ್ ಮೂರು ವರ್ಷ ಆತ ಅಯ್ಯಾಗ ಹೋಗೇ ಇಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಹೋದ್ರೆ ಹಿಂಗ ಮಾಡ್ ನಮ್ಮ ಏನ್ ಮಾಡೋದು வ அவுன மணி கட்டி மணி கட்டிக்கு நன்காப கி கறி கறி அந்த ஒட்ட கவிக்கி இவத் மணிக்கு ஓப்பனிங் நன்க நாளே கடவர்வா ஒன்ஸ் விட்டு நான் நோட்னி டெக்கோரேஷன் எஸ்ட் பேஜாரா நம்ம சுட்டிட்டு நோட நம்ம இதுலேன் மசே தெரிக்க ஏன் நம்ம அத்தி இல்ல சசி ஆகிட்டாள் அத்தி ஆகி நன் ஏன் அப்பி மாவன்வா அம் அம் இதோட இவ்வளவு அவ்வளே ஒன் ஹதினிப்பர் அத்வா அது ஏன் இல்லேந்தேனே நான் லக்ன மாட் இத நோட் ஒட்டு இல்லே வந்துருவது ஒட்டு ஹபக்க ஒன் எரண்டு திஸ் வந்து ஹோக்பேக் அது விட்டு இல்லே வந்து இப்போ இல்லே இது விடத்தார் ஆடுகொட் அவங்க அல்லே விட்டு வந்து அல்லே அவ்ரீ மாவெல்லா அஜ் அஜி கடனே இல்வரு இவரு நோட் இல்ல வந்து நமக்கு கிர்க்கிடி கொடுத்தார் இதெல்லாம் சொலோ இதோ ஏனா சலோ மாதாட்மா சலோ மாதாட் சரி நமக்கு இது மாட் ஏனோ கிர்க்கி ஏனோ மாதிரி இதுக்கி அதுாக்க மாதிரி நம்ம இன்ட்டா பல்யா பேக்கிட்டு நம்ம இன்ப சார் ஹீங்கே மாத்தர் நம் கண்ட வந்து அவனொந்து அவனொந்தேன இத இல்ல அது இல்லை அக்கந்த அக்காங்க ஓத கொடுத்த அவனு நன்கே கஷ்ட யாரும் நோட இல்ல அவன் மத்த ஏன் தெளித்த ஒதிராடி விடத்தின் கரீ மத்த நன்கேஜ் ஆக மத்த நானே எல்லாம் யார் மால்ல நானும் அனஸ் மோ அப்ப மத்த ஓதிரி இல்லை எல்லா கொலசேட் மாட்டார்வா மத்த நம்ம எல்லா கலச அதுக்குதா இல்லேனாங்க நோடீல நாவே பாரி கொள்கிறாரே வித்திரே ಭಾರಿ ಚಾಲು ಇದಲ್ಲ ಏನು ಜಗಳ ಹಚ್ಚತಾವ ಅಂದ್ರೆ ಒಂದು ಕೆರಡು ಹೇಳ್ತಾರೆ ನೋಡುವ ಏನಾದರೂ ಮಾತಾಡಿದ್ರೆ ಅವ್ರ ಮುಂದೆ ಏನೋ ಮಾತಾಡಬಾರ್ದೆ ಏನು ಅಂತ ಇದಿ ಅಂತಿದಿ ನೋಡಲಿ ಒಟ್ಟೆ ದಟ್ಟ ಅವ್ರಿಗೆ ಮಾತಾಡ್ಲಿಕ್ಕೆ ನೀ ಏನಾದರೂ ಸ್ವಲ್ಪ ನೆತ್ತಿ ಅಂದ್ರೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಏನು ನೀನ್ ಏನೋ ಮಾಡ್ತಿದ್ರು ಏನು ನೋಡೀ ಚಂದಿ ಇರೋದಕ್ಕೆ ಇಲ್ಲಂದ್ರೆ ಅಂದ್ರೂ ನಾನು ನೋಡ್ತೀನಲ್ಲ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಂದಾಗ ಹಿಂದೆ ಎಷ್ಟು ಜಗ ಮಾಡ್ತಾವಂದ್ರು ಏನೋ ಬಾಯಿ ಹಾಕ್ಲಿಕ್ಕೆ ಆಗೋಗಿಲ್ವ ಇವ ಅಂತ ಜೋರು ಬಾಯಿ ಅವರು நீனகேன் <laughs>